யூஸ்வலாக எறா வாங்கிட்டு வந்தால் எறா பிரியாணி, எறா தொக்கு, அப்புறம் எறா சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி எறாவில் நிறைய வெரைட்டிஸ் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனால் இது வரைக்கும் இது வரைக்கும் எறாவில் முட்டை உடச்சி ஊற்றி எறா எக் பொடி மாஸ் நீங்கள் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சொரா புட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்ல, சேம் அதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ வாங்க இந்த எறா எக் பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ எறாவை நல்லா க்ளீனாக அந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முழு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டும் தட்ப தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி இல்லாமல் எறா மட்டும் எடுத்து எடுத்து போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ எல்லாம் எறா நல்லா அந்த சூட்டில் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எறால தண்ணி ஊற்றாமே தண்ணி சுரக்குது. ஸோ அதிலே எறா வெந்துடும். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா இந்த எறால இருக்க தண்ணியே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா தொக்கு மாதிரி வரணும். ஸோ மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இந்த மாதிரி சிம்மில் வச்சுருங்க. ஸோ சிம்மில் வச்சுட்டா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு எறா தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ ஃபைனலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முட்டை, ஏழு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த முட்டையை இந்த மாதிரி மேலே மட்டும் அந்த ஓடு லைட்டாக எடுத்துகிட்டு ஃபுல் முட்டையை இந்த மாதிரி உடச்சி உடச்சி ஊற்றி ஃபுல்லாக உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் அவ்வளோ முட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விடும்போது உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து அந்த பொடி மாஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ நான் வந்து இன்றைக்கி அஞ்சு ஆறு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறோம். ஸோ நம்ம எவ்வளோ எவ்வளோ முட்டை ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ஃபைனலாக நான் சிம்மில் வச்சு கலரி கலரி விடும் போது இந்த மாதிரி பொடி மாஸ் இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி வந்துடும். ஸோ ஃபைனலாக கொத்தமல்லியை த தூவிக்கோங்க. சூப்பரான எறா பொடி மாஸ் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.